இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இப்போ ஜெர்மனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஐலாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு அருமையான ரோப் காரில் பயணம் செய்துக்கிட்டு இருக்கோம். நிறைய நண்பர்கள் பயணம் செஞ்சுக்கிட்டே பேசிட்டீங்களா மாஸ்டர் அப்படிங்கிறாங்க. எங்களுக்கு நேரம் அப்படி தான் கிடைக்கும், கிடைக்கிற நேரத்தில் பேசணும் அப்படின்னு ஆசைப்படுறோம் நண்பர்களே. அந்த வகையில் தமிழ்நாட்டுடைய அரசியல் பதிவுகளை பேசாமல் இருக்க முடியவில்லை. மாணிக் தாகூருக்கு உச்ச நீதிமன்றம் வச்ச ஆப்பு, ஒரு இளம் கன்று vijayaprabakaran மிகப்பெரிய உழைப்பாளிகளுக்கு சரியான ஆதாரங்களும் விஷயங்களும் கொடுத்த வாய்ஸ் தான் உச்ச மடியில் கனம் இல்லைன்னா வழியில் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அவர் எதுக்கு உடனடியாக ஓடி போய் உச்ச நீதிமன்றத்தில் தடை கேட்கிறார், உயர்நீதிமன்றத்தில் தடை கேட்கிறார், எல்லாமே தடை தடை தடை, ஆவணங்களை பிரதி பண்ணணும்னு இவ்வளோ பதற்றம். இவ்வளோ கேஷுவலாக டீல் பண்ணுற manickamtagore வந்து vijayaprabakaran விஷயத்தில் இந்திய அரசியலில் தமிழ்நாட்டு அரசியலில் எவ்வளோ எலெக்ஷன் நடந்திருக்கு. ஆனால் manickamtagore கண்ணில் விரல விட்டு ஆட்டினது vijayaprabakaran தான். இன்னும் அந்த பயம் அவர் கண்ணில் தெரிகின்றது. திடீர்னு ஓடி போய் உச்ச நீதிமன்றத்தில் வந்து தடை கேட்கிறாரு. சரியான தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கு. விஜயபிரபாகரனுடைய பிரம்மாண்டமான வெற்றி. அவர் வந்து அரசியல் எம்பி தொகுதியில் வேணால் ஜெயிக்காமல் இருக்கலாம், அது அந்த மக்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய பின்னடைவு என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் அரசியலில் விஜயபிரபாகரனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய வெற்றி என்று தான் சொல்ல வேண்டும். உச்சநீதிமன்றமே குற்று வழங்கி உடனடியாக உயர்நீதிமன்றம் இதை வந்து 6 மாதத்துக்குள்ள இல்லை 3 மாதத்துக்குள்ள முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கின்றது. முழு விசாரணையும் விசாரித்து இது வந்து எந்த ஒரு அரசியல் வரலாற்றிலும் தேர்தல் வரலாற்றில் இப்படி ஒரு தீர்ப்பு வந்ததே கிடையாது. இந்த தீர்ப்புக்கு காரணம் என்னன்னா சரியான ஆதாரங்களை vijayaprabakaran சமர்ப்பித்திருக்கின்றார். சிங்கத்தோட பிள்ளை சாதாரண விஷயம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். சரியான ஒரு ஆப்பை தான் வைத்திருக்கின்ற உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. ஆப்பை சரியான ஒரு ஆப்பை ரெடி பண்ணுறதுக்கு தான் vijayaprabakaran ரெடி பண்ணியிருக்கார் என்பதை செய்தியை சொல்லிக்கொண்டு, உண்மையில் தமிழக மக்கள் எல்லோருமே vijayaprabakaran போன்ற மகத்தான ஒரு மாமனிதர் கலியுகக்கர்ணனுடைய மகனுக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும். இந்த விஷயத்தில் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் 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 vijayaprabakaran அடி வாங்கி கொண்டிருக்கின்றார் எம்பியாக இருந்தாலும் என்ற செய்தியை சொல்லிக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே, இன்னும் அற்புதமான ஆனந்தமான நல்ல சுவாரஸ்யமான பதிவுகளை அடுத்தடுத்த பதிவுகளை காணுவோம். இதற்கிடையில் உலகத்தை சுற்றி பார்க்கும் வான்கள் என்று எல்லா நாடுகளிலிருந்தும் பதிவுகள் போட்டுருக்கோம். அதையும் தொடர்ந்து நண்பர்கள் பார்த்து ஆதரவு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.